வணக்கம் உறவுகளே, இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் பார்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் kks கடற்கரையில் தான் நாங்கள் வந்து நிற்கிறோம். இப்போ ஏன் இங்கே வந்திருக்கிறோம்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ யாழ்ப்பாணத்தில் ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இடங்களில் வந்து மழை வந்து பெய் பெஞ்சு கொண்டிருக்குது. ஸோ இந்த காலநிலை வந்து நிறைய வந்து மாறி இருக்குது. ஸோ அந்த காலநிலை மாற்றத்தின் போது வந்து கடற்கரையில் வந்து எப்படி இருக்குதுன்றதை தான் இந்த காணொலி ஊடாக நாங்கள் வந்து பார்க்க இருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், கடல் வந்து கொஞ்சம் கொந்தளிப்பாக தான் காணப்படுது. அப்போ மீனவர்கள் வந்து கூடுதலாக இந்த கடலுக்கு போகிறத இந்த காலப்பகுதியில் வந்து தவிர்த்தா நல்ல மனுஷன் நினைக்கிறேன்.
இன்றைக்கு அப்பா இருக்கிற இடம் கொஞ்சம் மழை
ஏன்னு சொன்னால் நிறைய இடங்களில் வந்து மழை வந்து பெஞ்சு கொண்டிருக்குது. அத்தோடு வந்து இல்லாமல் இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் யாழ்ப்பாணத்தில் வந்து மழை இருக்கும் என்று சொல்லி காலநிலை அறிவிப்பிலிருந்து வந்திருக்குது. இந்த நேரத்துலையும் வந்து இந்த கடற்கரையில் வந்து நிறைய மக்கள் வந்து கூடியிருக்கிறாங்க. நார்மலாக வந்து தங்களோட பொழுதுகளை போக்குறதற்காக இந்த kks கடற்கரையை வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. பட் இன்னுமே இந்த kks கடற்கரையை பொறுத்த வரைக்கும் வந்து நிறைய மாற்றங்களை செய்ய வேண்டி இருக்கிறதுன்றது வந்து முக்கியம். என்ன சொன்னால் சுற்றுலா பயணிகளை கவரும் விதத்தில் வந்து பெரிதாக வந்து இங்கே வந்து ஒரு ஈர்ப்பு சம்மந்தப்பட்ட விடயங்கள் வந்து இந்த கடற்கரையில் வந்து அமைஞ்சிருக்கவில்லை. இனி வரும் காலங்களில் வந்து அப்படி ஒரு சுற்றுலா பயணிகளை கவர்ற விதத்தில் வந்து நிறைய மாற்றங்களை வந்து இந்த கடற்கரையில் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் தான் வந்து நிறைய பேர் வந்து இந்த இடங்களுக்கு வந்து வந்து போவாங்க.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் இடத்துல வந்து ஒரு சிறுவர்களுக்காக ஒரு வந்து இடம் வந்து செட் பண்ணியிருக்குது. இப்போ உங்களை சின்ன பிள்ளைகளை கூட்டிக்கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் அவங்கள வந்து ஒரு பொழுதுபோக்குறதுக்கு வந்து இந்த இடம் வந்து ஒரு சிறந்த இடமா இருக்கும். உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறுவர்களுக்கு வந் சிறுவர்களுக்கென்று சொல்லி வந்து ஒரு பகுதியை வந்து பிரித்து அந்த அவங்க வந்து பொழுதுகளை போக்குறதுக்காக அமைக்கப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் வந்து பிள்ளைகளோட வருவா வாராக்கள் வந்து இந்த பகுதியில் வந்து பயன்படுத்தி கொள்கிறாங்க. அவங்களுக்குரிய விளையாட்டு இடங்களாக இருக்குது.
கடலுக்கு கீழே வந்து நிற்கிறேன் பாருங்க. இதில் வந்து சைட்டில் வந்து இந்த கல் வந்து ஒரு செட்டப் வந்து ஒன்று இருக்குதுல. இந்த பகுதி வந்து குளிக்கிறதுக்கு ஏற்ற பகுதி இல்லை. இந்த பகுதியில் வந்து நீங்கள் குளிக்க இயலாது. குளிக்கிறதுக்கான பகுதி வந்து அங்கால தான் இருக்குது.
இந்த கடற்கரையை பயன்படுத்துகிற மக்கள் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல பொலித்தீன்களை வந்து போட்டிருக்கிறாங்க. அதால் வந்து இந்த கடற்கரை வந்து அசுத்தமாக இருக்குது. அப்போ நாங்கள் வார ஆட்களும் வந்து இதை வந்து சுத்தமாக வச்சுருக்கணும்.